தவெக தொண்டர்கள் பல வகை. அதில் ஒரு சில வகைய இங்க டிஎன் ட்ரோல்ல வச்சு செஞ்சிருக்கிறாங்க. சமூக வலைதளங்கள்ல இந்த வீடியோஸ் தான் வைரல். இவங்களோட அரசியல் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கறத நகைச்சுவையோட கலந்து நறுக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சிரிக்க மட்டும் இல்ல, சிந்திக்கவும் சேர்த்துதான். அவசியம் பாருங்க.
ஏய், என்னடா என்னடா சோ இவ்வளவு சோகமா வர, என்னடா அப்படியே?
போ மாப்பிள்ள, இருபது நாளா எனக்கு ஒரே சோகம் தான் மாப்பிள்ள.
ஏன் ஏன் என்ன?
ஆமா, இருபது நாள் ரீல்ஸே பண்ணல நானு. என் ஃபாலோவர்ஸ்லாம் இறங்கிட்டாங்கடா, கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர் போயிட்டாங்க மாப்பிள்ள.
நான் கூட இருபது நாளா அந்த நாற்பத்தோரு பேர் இறந்த துக்கத்துல இருக்கேன்னு நினைச்சேன்.
போடா, அதெல்லாம் யாருக்குடா ஃபாலோவர்ஸ் விட என்னடா பண்ணுவோம் நானு?
இவன் பாரு எவ்வளவு சந்தோஷமா இருக்கான். நீ என்னடா சந்தோஷமா இருக்க?
இன்ஸ்டாகிராம்ல எவ்வளவு ஃபாலோவர்ஸ் ஏறிட்டாங்க தெரியுமா?
ஆ,
எனக்கு ரெண்டே நாள் தான் அச்சு பிச்சுன்னு போகுது எல்லாம்.
ஐயா,
உனக்கு மட்டும் எப்படி ஏறுச்சு?
நம்ம ஒரு ஜட்ஜி தீர்ப்பு கொடுத்தாருல, அவருக்கு எதிராக ஃபுல்லா ரீல்ஸா இறக்கி தரல, அச்சு தூக்குறானுங்க.
ஆமா, ஏ ஆமா,
நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் இறங்கிட்டானுங்க ஃபுல்லா.
ஓ சரி சரி. அவதூறு பரப்புனாலே ஃபாலோவர்ஸ் ஏறுறாங்கடா.
ஆமா.
நீ என்னடா நீ விட்டு சும்மா சான்ஸ் இருபது நாள் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற பாரு நீ.
இது மாதிரிலாம் பண்ணணும்
என்ன மீட்டிங் போட்டிருக்கீங்க?
பாரு.
இதோ பாரு, அது கூட சந்தோஷமா இருக்கு. நீ என்ன பண்ண இருபது நாள்?
எனக்கெல்லாம் நல்லா ஃபாலோவர்ஸ் ஏறிட்டாங்க. இருபது நாளா ஃபுல்லா அழுது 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 ரீல் போட்டு சிம்பத்தி கிரியேட் பண்ணி ஃபாலோவர்ஸ் ஏத்திட்டேன்.
பாத்தியா, நான் அந்த ரீல் எனக்கு நிறைய வந்துச்சுடா. தளபதி பாவம் உடஞ்சிட்டாரு, தளபதி பாவம், தளபதி பாவம், ஐயோ அது சாப்பிட்டாரா இல்லையா, ஐயோ தூங்குனாரா இல்லையா, ஐயோ ரேஷன் கடைக்கு போனாரா இல்லையா, ஐயோ லேட்டா போனா உளுந்து கிடைக்காதே, பச்சரிசி கிடைக்காதே அப்படின்னு நிறைய ரீல் பார்த்தேன்.
இப்படி வாங்க.
பார்த்தா இந்த நீதானா அது?
ஆஹ்.
சரி.
மாப்பிள்ள, இதெல்லாம் தெரியாம தான் நான் எதுவுமே பண்ணல நானு.